எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். மரணமில்லா பெருவாழ்வு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மரணமில்லா பெருவாழ்வை பற்றி நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் நிறைய பேசியிருப்பாங்க. சித்தர் பெருமக்கள்னா யாரு அப்படின்னா, இந்த மண்ணில் வாழ்வாங்கு வாழ்ந்து அறிவில் சிறந்து விளங்கியவர்கள் சித்தர் பெருமக்கள். அவங்க வந்து மரணமில்லா பெருவாழ்வை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க. மரணமில்லா, மரணமே இல்லாமல் வாழ்வது, மரணமே இல்லாம வாழ்ந்து எப்ப மரணத்தை சந்திக்கணும்னு தோணுதோ அப்ப மரணத்தை சந்திக்கிறது, சந்திச்சு இறைவனடி சேர்றது. இந்த மாதிரியான மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்து காட்டியவர்கள் பாடல்களாகவும் கவிகளாகவும் நிறைய நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னமும் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு முறையில இன்னமும் நம்மோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. bogar ஐயாவை சொல்லலாம், vallalar ஐயாவை சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய பெரியவங்க இன்னும் நம்மளோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் நம்மளை மாதிரி உடம்பு எய்தாமல் ஒளி உடம்பு எய்தி நம்மோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி மரணமில்லா பெருவாழ்வை பத்தி நிறைய பேர் பேசுறத நீங்க கேட்டிருக்கலாம். இந்த மரபில் வந்த நாம மரணமில்லா பெருவாழ்வு வாழலைனாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் மருந்துகள் இல்லாத பெருவாழ்வாவது வாழணும். மருந்து மாத்திரை இல்லாமையாவது உயிர் வாழணும். அப்படி மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ்வதற்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சமாவது நம்மளுடைய மருத்துவ மரபை திரும்பி பார்க்கணும். யாருமே இதுக்கு தயாரா இல்லை. நம்மளுடைய மருத்துவ மரபை திரும்பி பார்க்கறதுக்கு யாருமே தயாரா இல்லை. நம்மளுடைய மருத்துவ marabu மருந்தில்லாமல் வாழ்வதற்கு என்ன சொல்லுது அப்படின்னு திரும்பி பார்க்கணும். திருவள்ளுவர் வந்து மருந்தன வேண்டாவான்னு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன காலத்துல இலை தலை பூ தான் மருந்து.
அப்படிப்பட்ட காலத்திலேயே மருந்தன வேண்டாவாம் அப்படின்னு வாழ்ந்த marabu நம்மளுடைய marabu. இப்ப நம்மளுடைய காலத்துல ரசாயனங்களை மருந்துகளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரசாயன மருந்துகள் காலத்துல திருவள்ளுவர் இருந்தார் அப்படின்னா மருந்தன வேண்டவே வேண்டாவாம் அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பார். நாம நம்மளுடைய மருத்துவ மரபை பயன்படுத்தி marabu மருத்துவத்தை உள்வாங்கி மருந்துகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுக்காக தான் நாம வந்து தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய marabu மருத்துவத்தை சிந்தனை பண்ணி சர்க்கரை முதல் கேன்சர் வரை அனைத்து நோய்களிலிருந்தும் விடுதலை பெற்று எப்படி வாழ்றது அப்படிங்கிறத பற்றி நாம் சிந்தனை பண்ண போகிறோம். தொடர்ந்து நாளைக்கு சிந்திக்கலாம்.